ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா கிட்ட ஒரு சாமியார் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, உங்கள் வீட்டுக்கு பேராபத்து வரப்போகுது, உங்கள் தாலிக்கே பங்கம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஆடி போகிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இந்த வீட்டுக்கு மொத வந்த மருமகளுக்கு பெரும் ஆபத்து வரப்போகுது, நாலு ரவுடி பசங்க அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க, அதனால் நிறைய பிரச்சனை வரப்போகுது, அதனால் உன்னுடைய புருஷன் ஜெயிலுக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் சம்மந்தமே இல்லாமல் என் புருஷன் எதுக்கு ச ஜெயிலுக்கு போகணும் சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பெத்த பிள்ளையால் அந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயா ரொம்பவே குழம்பி போய் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டில் மீனாவும் காணோம். மீனாவை காணோன்னு சொல்லி நம்ம முத்து வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிய வருது. இந்த பூ கட்டுறவ எங்கே போய் தொலைஞ்சா, இவளுக்கு இதே வேலை, இவளால் தான் எனக்கு பிரச்சனையே வரப்போகுது, இப்போ ஜெயிலுக்கு வேற போவாங்கன்னு சொல்லியிருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ தான் நம்ம முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே வந்து சத்யா இருந்துட்டு நம்ம முத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அங்கே முத்துவை போட்டு அடிக்கிறாங்க. இது தெரிஞ்ச அண்ணாமலை போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அண்ணாமலையை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணை கடத்தி ஏதோ பண்ணியிருக்கீங்க, உங்களை விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் அண்ணாமலையும் ஜெயிலுக்குள்ளே போட்டுடுறாங்க. ரவியும் மனோஜும் வேலையிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் எங்கம்மா அப்பாவையும் காணோம் முத்துவையும் காணோம், எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே போனதுன்னு தெரியல, இன்னுமே வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா சொல்கிறாங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். ஸ்டேஷனில் ரவிக்கு தெரிஞ்சவங்க ஒரு போலீஸுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் அப்பாவும் அண்ணனும் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரவியும் மனோஜும் ரொம்பவே பதறடிச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. விஜயாவுமே கூடவே வராங்க. அந்த சாமியார் சொன்னது உண்மையாக போச்சு, இந்த மீனாவால் எவ்வளோலாம் பிரச்சனை வருது பாரு, எங்கேயாச்சும் போய் செத்து தொலைஞ்சானா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த